மூன்றாவது முறையாக நரேந்திரா இன்னும் பிரதமராக பதவியேற்கவே இல்லை. அதுக்குள்ளாகவே கூட்டணி கட்சிகள் கொடுக்கின்ற நெருக்கடிகளாலோ குடைச்சல்களாலோ நரேந்திரா தூக்கத்தை இழந்து தவிக்கிறாரு. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் தான் அடிம்பாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு நரேந்திராக்கும் இப்ப ஒரு பக்கத்துல இருந்து நிதிஷ்குமாரும் இன்னொரு பக்கத்துல இருந்து சந்திரபாபுவும் இன்னொரு சைடு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னாக்கா ஏக்நாத் அவர்களும் ஏக்நாத்துக்கு அடுத்த இடத்துல இருந்துகிட்டு குமாரசாமி அவர்களும் ஏகப்பட்ட நெருக்கடிகளை கொடுத்து நரேந்திராவையும் பாரதிய ஜனதா கட்சி கதி கலங்க வச்சிட்டு இருக்காங்க இன்னும் பதவியேற்பு நடக்கிறதுக்கு முன்னாடியே. அது மட்டும் இல்லாம ஊழல் குற்றச்சாட்டுகளை ஒவ்வொரு நாள் வெளியில வந்துட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டா பாரதிய ஜனதா கட்சியோட நிலைமை அதோ கதி தான் ஆக போகுது. ஏன்னா கடந்த பத்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா அனைத்து விதமான ஊழல்களையும் சட்டப்பூர்வமாக ரொம்ப நுட்பமாக நுணுக்கமாக செய்திருக்கிறார்கள் நரேந்திராவும் பாரதிய ஜனதா கட்சியினரும். இது குறித்த விவரங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty channel subscribe பண்ணுவதோடு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கமெண்ட் செக்ஷன்ல உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள் கேட்டுக்கொள்கிறோம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். பெகாசஸ் ஊழல் குறித்து முறையாகவும் நியாயமாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியுடைய தலைவர் திரு சந்திரபாபு அவர்களுடைய மகன் நாரா லோகேஷ் வந்துட்டு முக்கியமான கோரிக்கையை புதிய அரசுக்கு விடுத்திருக்கிறார். இந்த பெகாசஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய அரசியல மிகப்பெரிய பூகம்பத்தை வந்து கிளப்பிய ஒரு விஷயம். அதான் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் தங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர் மற்றும் ஆர் எஸ் எஸ் நரேந்திராவுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கக்கூடிய நபர்களுடைய தொலைபேசி எண்கள் எல்லாத்தையும் ஒட்டு கேட்பதற்காக வாங்கப்பட்டதா இந்த பெகாசஸ் சாப்ட்வேர். இந்த பெகாசஸ் விஷயத்தை தான் மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திரா இன்னும் பதவியேற்காத நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு அவருடைய மகன் நாரா லோகேஷ் தான் இந்த பிரச்சனையை வந்துட்டு இப்ப கிளப்பி இருக்கிறாரு. ஏன்னா நாரா லோகேஷோடைய போனும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பெகாசஸ் சாப்ட்வேர் மூலமா ஒட்டு கேட்கப்பட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் ஏற்கனவே வைத்திருந்தாங்க. அப்ப இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார வலிமையாலையும் தாங்கள் மிகப்பெரிய பெரும்பான்மை கட்சி அப்படின்ற மமதையிலையும் ஆட்டம் போட்டுட்டு எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுகளையும் புறந்தள்ளிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பொழுது அவர்களுக்கு தேவையான மெஜாரிட்டியும் கிடைக்கல. கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு நடக்கக்கூடிய ஒரு மைனாரிட்டி அரசு அப்படின்றதுனாலேயே சந்திரபாபு அவர்களுடைய மகன் நாரா லோகேஷ் அவர்கள் இந்த பெகாசஸ் ஒட்டு கேட்பு விஷயத்தை பத்தி முறையான விசாரணை வந்துட்டு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது புதியதாக அமையவிருக்கின்ற அரசுக்கு கோரிக்கையை அதிரடியா வச்சிருக்கிறார். இவர் அப்படி கோரிக்கையை வைத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியல திடீர்னு பரபரப்பை கிளப்பினாலும் பல மூத்த பத்திரிகையாளர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னாக்கா திருடன் கையிலே கொடுத்து திருட்டை கண்டுபிடிக்கிற வேலையை வந்துட்டு தான் நாரா லோகேஷ் வந்து பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் வந்துட்டு சில மூத்த பத்திரிகையாளர்களை வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும் போது நேற்று முப்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு பங்கு சந்தை ஊழல் முறைகேடு குறித்து விசாரணை குழுவை அமைக்கணும்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. மூணாவது முறை இன்னும் நரேந்திரா பதவி ஏற்கவே இல்லை. இந்த ஆட்சி அமையறதுக்குள்ளாகவே பாத்தீங்கன்னாக்கா நேற்று நாம் சொன்ன இந்த கப்பல் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே கப்பல் கவுந்துருமான்ற போக்குல இந்த ஆட்சி அமையறதுக்குள்ளாகவே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள் குறித்து விசாரணைகள் நடத்தப்படும் சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இந்த கோரிக்கைகளை வைத்தால் பிரச்சனை இல்லை. பாஜகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை இந்த கோரிக்கைகளை வைக்கிறது தான் நரேந்திராவுக்கு மிகப்பெரிய இடியாப்ப சிக்கலை உண்டாக்கி இருக்குது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட இந்த மூன்றாவது ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளோட தான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து ஒருவேளை நாடாளுமன்ற விசாரணை குழு அமைக்கப்பட்டா நரேந்திராவுடைய பல்வேறு ஊழல்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த பத்து ஆண்டுகள்ல மட்டும் நடைபெற்ற மிகப்பெரிய ஊழல்கள் எல்லாமே வெளிவர ஆரம்பிக்கும். அதாவது காங்கிரஸ் கட்சியின் மீது இதே மாதிரிதான் டூ ஜி வழக்கு குற்றச்சாட்டுகள் மற்றும் காமன்வெல்த் போட்டிகள் பற்றிய ஊழல் குற்றச்சாட்டு நிறைய வைத்து அதுக்கு மூலியமா நாடாளுமன்ற விசாரணை குழு எல்லாம் அமைக்கப்பட்டு விசாரணைகள்லாம் நடத்தப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகள் எல்லாமே நடத்தப்பட்டு அந்த விழா வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சி திமுக அதுல இருந்தெல்லாம் வெளியில வந்தாங்க, அது வேறு பக்கம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சமயத்துல அந்த மாதிரி விசாரணை குழுக்கள் அமைத்தது மிகப்பெரிய பின்னடைவை காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் உண்டாக்குனதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரியான நிலைமை தான் இப்பொழுது நரேந்திராவுக்கும் அமித்ஷாவுக்கும் ஏன் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. ஒருவேளை நாடாளுமன்ற குழு அமைப்பதற்கு நரேந்திராவோ அமித்ஷாவோ ஏதேனும் தடைக்கற்களை உண்டாக்கினாக்கா நிச்சயமாக சந்திரபாபு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் நாடாளுமன்ற விசாரணை குழு அமைப்பதற்கு அனைத்து விதமான நிர்பந்தத்தையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுப்பாங்க. அப்படி அவர்கள் நிர்பந்தம் செய்தாக்கா, நாடாளுமன்ற விசாரணை குழு அமைக்கப்படும் நிர்பந்தம் செய்தாக்கா இதுல சிக்க போறது பாரதிய ஜனதா கட்சியிலேயே நரேந்திராவும் அமித்ஷாவும் தான் முக்கியமா இதுல சிக்கி மாட்டி தவிக்க போறாங்க. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட உட்கட்சி பூசல்கள் பூகம்பமா கிளம்பிட்டு இருக்கு. நாடாளுமன்ற குழு தலைவராக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் எம்பிகள் எல்லாருமே நரேந்திராவை எழுந்து நின்று வரவேற்ற போது கூட நிதின் கட்கரி அவர்கள் கை தட்டவும் இல்லை, எழுந்திருச்சு நிற்கவும் இல்லை. அதே போல இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவேந்திர பட்னாவிஸும் யோகி ஆதித்யநாத்தும் சிவராஜ் போன்றவர்கள் முகத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா அவர்கள் வரும்போது எந்த விதமான மகிழ்ச்சியோ ஆரவாரமோ கூட தெரியல. அதை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும், நரேந்திரா மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்பது இவர்கள் யாருக்குமே மனதில் எல்லளவும் கூட பிடிக்கவில்லை அப்படின்றது வெளிப்படையாவே தெரியுது. இந்த சூழல்ல நரேந்திரா மீதும் நரேந்திராவுடைய ஆட்சியின் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்துட்டு வைக்கப்பட்டாக்க நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சி நரேந்திராவையும் அமித்ஷாவையும் கை கழுவி விடும். நரேந்திராவையும் அமித்ஷாவையும் கை கழுவி விட்டு அவர்களை பலிகடாவாக்கி கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கான வேலையை தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து செய்யும் அப்படின்றத யதார்த்த சாத்தியமே. அது மட்டும் இல்லைங்க, நீட் தேர்வு முறைகேடு குறித்து விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி ஒரு பக்கம் கோரிக்கை வைக்கிது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிராவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஏக்நாத் அவர்களும் அதே கோரிக்கையான நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமான கோரிக்கையை வைக்கிறாரு. கடந்த பத்து ஆண்டுகளை பார்த்தீங்கன்னாக்கா நரேந்திராவையோ பாரதிய ஜனதா கட்சியோ யாரேனும் எதிர்கட்சி தலைவர்களோ இல்ல கூட்டணி கட்சி தலைவர்களோ எதிர்த்து பேசினாங்களோ இல்ல விமர்சனம் பண்ணாலோ உடனே அவர்களை இடியை வைத்துக் கொண்டோ சிபிஐ வைத்துக் கொண்டோ மிரட்ட ஆரம்பித்து அவர்களை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிகளோட தயவு இல்லாம நிச்சயமா தங்களுடைய ஆட்சி நடைபெறாது அப்படின்றதுனால கூட்டணி கட்சி தலைவர்கள் எந்த கோரிக்கைகளை வைக்கிறார்களோ அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயத்திலையும் அவசியத்திலையும் நரேந்திராவும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அப்படி அவர்களுடைய கோரிக்கைகளையும் நிபந்தனைகளையும் பாரதிய ஜனதா கட்சியோ நரேந்திராவும் ஏற்கலைனாக்கா இந்த ஆட்சி கவிழ்க்கப்படும் அப்படின்றத கலை யதார்த்தமான சூழலாவே இருக்குது. அப்படி இந்த கலை யதார்த்தமான சூழல்ல நரேந்திரா இந்த நெருக்கடிகள் எல்லாம் எப்படி சமாளிப்பார் அப்படின்றது பில்லியன் டாலர் கேள்விதான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது கங்கனாவுக்கு விழுந்த பலார் அறையை வந்து பாத்தீங்களான்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல மக்கள் எல்லாருமே கங்கனாவை அறைந்த அந்த பெண் காவலரை கொண்டாடி தீர்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னாக்கா மக்கள் எல்லாருமே, குறிப்பா வடமாநில மக்கள் எல்லாருமே நரேந்திராவுக்கு எதிராகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் மிகப்பெரிய கோபத்தோட இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த மாதிரியான கொண்டாட்டங்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த நிலையில நிதிஷ்குமாரும் சந்திரபாபுவும் ஏக்நாத்தும் குமாரசாமியும் நரேந்திராவோட பாரதிய ஜனதா கட்சியோடு தொடர்ந்து பயணித்தார்கள் என்றால் அவர்களுடைய மாநிலத்துல சொந்த மாநில மக்களிடையே செல்வாக்கை இழப்பார்கள் என்ற பயம் வந்துட்டு அவர்களுக்குள்ளே நிச்சயம் எழும்ப ஆரம்பிச்சிருக்கிறதுனே சொல்லலாம். இப்போதைக்கு இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆறு மாசமாவது தாக்கி பிடிக்குமா அப்படின்றது இங்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய கேள்வியை எழும்பி இருக்குது. ஏன்னா அடுத்த சில மாதங்கள்ல மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல்கள் வர இருக்குது. அதுக்குள்ளாகவே பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்களே நாங்க ஏன் நரேந்திர அமித்ஷா பேச்சை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கொடியை வந்துட்டு தூக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னும். ஏன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே இப்போதைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாததுனால அதை காரணம் காட்டி அந்தந்த மாநிலங்கள்ல அதிகப்படியான இடங்களை வந்து கேட்டு நிர்பந்தம் செய்வாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட நிச்சயமா அந்தந்த மாநிலங்கள்ல மிகப்பெரிய அதிருப்தி உருவாகும். அதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அடுத்த ஆறு மாதங்களுக்கு பிறகு நரேந்திராவுக்கு மிகப்பெரிய தலைவலி எல்லாம் காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். கடந்த பத்து ஆண்டுகளை பார்த்தீங்கன்னாக்கா அரசு அமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் நரேந்திரா மற்றும் அமித்ஷாவால கட்டுப்படுத்தப்பட்டு அவர்களால் சுயமாக செயல்பட முடியாத சூழல் தான் இருந்தது. இப்பொழுது கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமையறதுனால நிச்சயமாக அனைத்து அதிகாரிகளுமே இவருடைய அச்சுறுத்துக்கு அஞ்சாம பயப்படாம வந்துட்டு தங்களுடைய வேலைகளை செய்ய தொடங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல இப்போ திரும்பவும் பாத்தீங்கன்னாக்கா நீட் மோசடி குறித்து விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் வந்துட்டு வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த நீட் மோசடி குறித்து ஏற்கனவே ஏக்நாத் அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா இந்த தேர்வை வந்துட்டு ரத்து செய்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருமதி பிரியங்கா காந்தி அவர்கள் நீட் தேர்வினால பல மாணவர்கள் வந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள், பல லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வினால பாதிக்கப்படுறாங்க, அப்படி இருந்தும் ஒன்றிய பாஜக அரசு இதையெல்லாம் ஏன் ஒரு பொருட்டாகவே கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டும் பிரியங்கா காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பதோடு நீட் வினாத்தாள்கள் வந்து கசிந்தது எப்படி, இந்த நீட் தேர்வு என்பதே பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவுல முறைகேடுகளோட தேர்வாக தான் இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் பிரியங்கா காந்தி அவர்களும் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நரேந்திர அரசு மீது பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே சொல்வது போல பி எம் கேர் ஃபண்டோடைய முறைகேடுகள் இருக்குது, அது மட்டும் இல்லாம தேர்தல் பத்திர முறைகேடுகள் இருக்குது, நமோ ஆப் ஸ்கேம் இருக்குது. இது எல்லாத்தோட சேர்த்து இப்ப பெகாசஸ் முறைகேடும் இவர்களுடைய கழுத்துக்களை வந்துட்டு நெரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரஃபேல் விமான முறைகேடு வந்துட்டு நீண்ட நாட்களாக இது பண்ணது மீண்டும் புத்துயிர் பெற்று அது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அரசியல் திறனாய்வாளர்கள். கடந்த பத்து ஆண்டுகள்ல நரேந்திராவும் அமித்ஷாவும் ஆடிய ஆட்டங்களுக்கு எல்லாமே இந்த ஐந்து ஆண்டுகள் இவர்கள் பதவியில் தொடர்ந்தாலே இது இவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை காலமாக தான் நரேந்திராவுக்கும் அமித்ஷாவுக்கும் அமையும் அப்படின்னு சொல்றதோடு கடந்த காலங்களில் எப்படி காங்கிரஸை வந்து பாரதிய ஜனதா கட்சி வீழ்த்தியதோ அதே போல இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி வீழ தொடங்கி இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறாங்க. வட மாநிலங்களில் உள்ள பல நாடாளுமன்ற தொகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதே வெறும் பத்தாயிரம் ஓட்டுகள் வாக்கு வித்தியாசத்துலதான். அப்படி இருக்க இவர்கள் மேல வந்துட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய கோபமும் அதிருப்தியும் தொடர்ந்ததுனாக்கா தொடர்ந்து தோல்விகளை அதிகரிக்கக்கூடிய சூழல் வரும். அப்படி அந்த சூழல் வந்ததுனாக்கா அடுத்தடுத்து நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் சரி, பல்வேறு உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்களிலும் சரி மிகப்பெரிய தோல்வியை பாரதிய ஜனதா கட்சி சந்தித்தே தீரும். அதோடு கூட்டணி கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சரிவுகளை வந்துட்டு பேரளவு சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா ஒடிசா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் கிட்டத்தட்ட எட்டு தொகுதிகளில் ஆறாயிரம் ஓட்டுகளுக்குள்ளான வித்தியாசத்துலதான் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று இருக்குது. அப்படின்னாக்கா பெரும்பான்மையான மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கும் நரேந்திராவுக்கும் எதிரான மனநிலையில தான் இருக்கிறாங்க அப்படின்றது வெளிப்படையாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்களே பாத்தீங்கன்னாக்கா மக்கள் எல்லோருமே நரேந்திரா தோற்றுவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய எண்ணங்களை வெளிப்படையாகவே பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு ஆதரவாகவும் நரேந்திராவுக்கு ஆதரவாகவும் கணிப்புகளை வெளியிட்ட பிரசாந்த் கிஷோர் போன்ற நபர்கள் இப்பொழுது அந்தர்பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னாக்கா நரேந்திராவுக்கு ஆதரவாகவும் பாஜக ஆதரவாகவும் கோடி மீடியாக்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகள் ஆகட்டும், பிரசாந்த் கிஷோர் போன்ற புரோக்கர்கள் வெளியிட்ட கணிப்புகள் ஆகட்டும், இது எல்லாமே இன்னைக்கு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு நிக்குது. அதனால இவரோட எதிர்காலமே பார்த்தீங்கன்னாக்கா இனிமேல் கேள்விக்குறிதான் அப்படின்றதுனாலேயே இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள்லாம் அந்தர்பல்ட்டி அடிச்சுக்கிட்டு தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள பாக்குறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நிதிஷ்குமார் அவர்கள் அக்னிபாத் திட்டத்தை வந்து கைவிட்டே தீரணும்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டின் குரலை அப்படியே எதிரொலிக்கிற விதத்துல இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட் தேர்வு என்பது அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு ஏக்நாத் அவர்களுடைய அமைச்சரவையில கல்வி அமைச்சரா இருக்கக்கூடிய ஹசன் முசரியும் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்கிறாரு. இப்ப இது போன்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய பல்வேறு திட்டங்களுக்கான எதிர்ப்பு குரல்கள்லாம் இப்ப எழும்ப ஆரம்பிக்கிறது. பத்து ஆண்டுகளா எங்களை எதிர்க்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வீணா மார்த்தட்டி ஐம்பத்தாறு இன்ச்ச காட்டி திரிஞ்ச நரேந்திராவுக்கு இன்னைக்கு அவருடைய கூட்டணிக்குள்ள இருக்க கட்சிகளே வந்து பாத்தீங்கன்னாக்கா பல விதத்துல எதிர்ப்பு குரல்களை எழுப்பதும், ஊழல் முறைகேடுகளை எழுப்புறதும், ஊழல் முறைகேடுகளுக்கு விசாரணை குழு அமைக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்தத்துல இப்ப நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா மொத்தத்துல இப்போதைக்கு நரேந்திராவின் கால்கள் வந்து பாம்புகளால் சுற்றப்பட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியுது. எது எப்படி போகுதுன்றத தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். மறக்காம Maichennai three sixty channel subscribe பண்ணுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோக்களை அனுப்பி உங்களுக்கு கருத்துக்களை பதிவிடுன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியா கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ